Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமா பாண்டியன் உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கோமதி, என்னங்க எதுக்காக நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? நம்ம பையன் தான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு அதுதான் கோர்ட்லயே வந்து நிரூபணம் ஆயிடுச்சுல்ல, அவனை வெளியே வந்துட்டான், அப்புறம் எதுக்காக நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை, பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது கோமதி. அதுவும் இல்லாமல் நான் கூட அவனை அடிச்சிருக்கேன், எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்கேன், அப்பெல்லாம் கூட எனக்கு மனசு வலியும் வேதனையுமா இருந்தது இல்லை. ஆனால் இப்போ என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க கோமதி. உங்க பையன் மேல நீங்க இந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காகங்க நம்ம பையன் கிட்ட இவ்வளோ கோபத்தை காட்டுறீங்க, ஏன்க்கா இப்படி இருக்கீங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என் பையன் மேல நான் உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கேன் தான் கோமதி, நான் இல்லை நல்லா சொல்லலை, அதை அட்வான்டேஜா எடுக்கிறதுக்கு கூடாது, பசங்க முன்னேறி வரணும், இதை மட்டும்தான் நான் நினைப்பேன். அதுக்காக தான் என் பசங்க முன்னாடி நான் ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி நினைப்பேன். ஆனா அவங்களுக்கு வலினா முதல் ஆளா துடிக்கிறது நான் தான் தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க பாண்டியன். இது செந்தில், அதே மாதிரி சரவணன், அதே மாதிரி கதிர் எல்லாரும் கேட்டு பாண்டியனை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.